பத்மாவின் அழகின் ஆணவம். பத்மா என்பவள் பேங்க் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவள். அவள் பார்க்க மிகவும் அழகாக இருப்பாள். அவளின் கூந்தல் நீளமாகவும் அவளின் கண்கள் அகன்றும் கண் இமையின் முடிகள் அடர்ந்து வளைந்து காணப்படும். வளைந்த இடுப்பும் கட்டுக்கோப்பான உடலும் நீண்டு வளைந்த மூக்கும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அலுவலகத்தில் இருக்கும் பெரும்பாலான ஆண்களின் கண்கள் பத்மாவை நோக்கியே இருக்கும். பத்மா தன் அழகின் பெருமையை வைத்து மற்ற அழகில்லா பெண்களை அவள் மதிப்பில்லாமல் சலிப்புடன் பேசுவாள். குறிப்பாக அந்த அலுவலகத்தில் பானு என்பவளை அதிகமாக கேவலமாக பேசுவாள். இந்த பெருமை நீண்ட காலம் நிலைக்கவில்லை. ஒரு தீ விபத்தில் அவளின் அழகான தோற்றம் மறைந்து நிலையில்லாமல் போனது. அலுவலகத்தில் உள்ள ஆண்கள் அவளின் அழகில் மயங்கி பேசியவர்கள் இன்று அவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. அன்று பானுவை தன் அழகினால் பெருமை கொண்டு கேவலமாக பேசினாள். ஆனால் இன்று பானு என்பவள் பத்மாவுக்கு ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தி உற்சாகமூட்டினாள். அழகு என்பது கடவுள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த உருவ அமைப்பு தவிர அதனால் பெருமை கொள்ள வேண்டிய அவசியம் தேவையில்லை. மற்றவர்களை இழிவுபடுத்தக்கூடாதென்பதை பத்மா உணர்ந்தாள்.